கரையை நோக்கி சித்தப்பு. இன்னைக்கு என்ன மீனுப்பு? கிழக்கெண்ண பாருங்க. இந்த ஃபிஷ் நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். This is National Geographic. விடாது, இங்க பாருங்க, எப்படி இழுக்கிற வர மாட்டேங்குது. ஆ ஆ, அங்க பாருங்க, லைவ் அப்படியே ஓடுது பாருங்க. மக்களே, இங்க பாருங்க, சித்தப்பு வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். பயங்கரமாக ஒரு ஆளாக கடல் மேலே நைட்டு தொழில் பார்த்து வராருன்னு. இப்போ சரியான காற்று. அங்கே ஒரே ஆளாக அந்த படகோட அளவு பாருங்க, இதில் தான் போயிட்டு வராப்புல. மக்களே, இதை பார்ப்போம் எந்த மீன் வந்திருக்குன்னு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து சரியான காற்று, போட் எல்லாமே கடலுக்கு போகக்கூடாது. பாருங்க. ஏ என்னப்பா இடிச்சு ஓடுறான். வா, கடிக்காத அளவுக்கு வாங்கி வைங்க.
அடிச்சுனா போச்சு.
ஏய்.
கிடையாது.
மக்களே, இங்க பாருங்க மக்களே, ஆக்டோபஸ் வந்து லைவா இருக்குது. நான் நிறைய ஆக்டோபஸ் இது போட்டிருக்கேன், டெத்து தான் காமிச்சிருப்பேன். இப்போ வந்து லைவ் கிராஃபிக். விடாது, இங்க பாருங்க, எப்படி இழுக்கிற வர மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கு. வடவா என்கிற சரியா வடவா பாருங்க.
இந்தா சிலுக்கு மீன் நல்லா டான்ஸ் ஆடு.
இந்த மீனை நிறைய பேர் இடத்துல செங்கல்னு சொல்றாப்ல. செங்கல் நிறைய இடத்துல சிலுக்கு, அப்புறம் சுங்காங்கல். இது வெரி டேஞ்சரஸ் கல். இது கிழக்கெண்ண பாருங்க. இந்த ஃபிஷ் நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கிழக்கானோட சைஸை பாருங்க, வெரி டேஞ்சரஸ், ஆனால் கடிக்கும். ஆ, இங்க பாருங்க. இங்க பாருங்க. ஆம்ஸ்ல விடுங்க, ஆம்ஸ். அங்கே பாருங்க மக்களே, மீன் வந்து மீனை பிடிச்சி இழுக்குது. லைவாக தான் இருக்குது கனவா. அது கடிச்சா செம டேஞ்சரு. பாருங்க. ஆ ஆ, அங்கே பாருங்க, லைவாக அப்படியே ஓடுது பாருங்க.
எது நக்கல் பண்ணாம
நக்கல்லாம் பண்ண மாட்டாங்க. ரைட், ஓகே வைங்க. ஆ, சூப்பராக இருக்கு.
காட்டு.